ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 11/12/2023 முதல் 17/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அது முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கோல்சாரத்தை பொறுத்தவரையிலும் மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிர பகவான் துலாத்திலையும், சூரியன் புதன் மற்றும் செவ்வாய் விருச்சிகத்திலையும், சனி பகவான் மகரத்திலையும், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கா. இதில் புத பகவான் வக்ரகதியில் இருக்கார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிறவர் விசாக நட்சத்திரம், அதாவது துலா ராசி மூணாம் பாதத்தில், அதாவது விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ஆரம்பித்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், கும்பராசி வரலும் போகிறார். கும்பராசி மூணாம் பாதம் வரலும், அதாவது கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் வரலும் போகிறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சூரிய பகவான் 16ஆம் தேதி ராத்திரி ஒரு 10:30 மணிக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசு போகிறார். தனுர் மாதம் பிறக்கிறது. 17ஆம் தேதியிலிருந்து தனுர் மாதம் ஆரம்பம், அதாவது மார்கழி மாதம் ஆரம்பம். தனுசுல சூரியன் போகிறது பெரிய விசேஷம். மார்கழி மாதம் அப்படின்றது மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லக்கூடியது. மார்கழி மாதத்து பலன்களும் தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்க. மேஷம் முதல் மீனம் வரை தனியாக போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 11ஆம் தேதி பிரதோஷ காலம், அதாவது சிவபெருமானுக்கு ஏற்ற உகந்த காலம். பிரதோஷ காலத்தில் அந்த சந்தியா காலத்தில் போய் சிவபெருமான் சிவன் கோவிலில் போய் தரிசனம் செய்கிறதும் அந்த ஆரத்தியை சேவிக்கிறதும் பெரிய விசேஷம். எல்லா விதமான தடங்களும் எல்லா விதமான நோய்களும் எல்லா விதமான பீடைகளும் விட்டு விலகும் அப்படின்றது சம்பிரதாயத்தில் சொல்லியிருக்கிறது. அதில் ரொம்ப அதாவது உடல் நலம், பொருள் நலம், இது எல்லாத்துக்குமே இந்த பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து பிரதோஷத்தை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் அதுக்கப்புறம் சாப்பிட்றதன் மூலியமாக எல்லா விதமான சௌக்கியங்களும் சௌபாகியங்களும் நிச்சயமாக வந்து சேரும் அப்படின்றத சொல்கிறாங்க.
இந்த வாரத்தில் வந்து பார்த்தேனால் 12ஆம் தேதி 12/12 அன்னைக்கு வந்து அமாவாசை, கார்த்திகை அமாவாசை. பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை கடன் இது வந்து தர்ப்பணம் பண்ணுறது அது கண்டிப்பாக பண்ணணும். அதாவது தாய் தகப்பன் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு நாள் அமாவாசை. 16ஆம் தேதி பார்த்தேனால் சதுர்த்தி, சுக்லபட்ச சதுர்த்தி விநாயகருக்கு ஏற்ற நாள். அதனால் விநாயகருக்கு ஏற்ற நாள் அப்படின்றதுனால சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை போய் வணங்கி 9 தரம் சுற்றிட்டு ஒரே ஒரு தேங்காயை உடச்சிட்டு தோப்பு காரணம் 9 தரம் போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதாவது எளிய விஷயம்னா ஒரு அருகம்புல் கொண்டு போய் ஒரு 4 சேர்த்துட்டு வந்தீங்கன்னா எல்லா விதமான தடங்களும் நீங்கும். அதாவது சுக்லபட்சத்தில் வரக்கூடிய சதுர்த்தியில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான தடங்கள், செல்வங்களில் வரக்கூடிய தடங்கள், தொழிலில் வரக்கூடிய தடங்கள், படிப்பில் வரக்கூடிய தடங்கள், இது எல்லாத்தையுமே தாண்டி நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் நிச்சயமாக அமையும். அதனால் பிரதோஷம் வருது, அதை தவிர சதுர்த்தி வருது, ரொம்பவும் ஏற்றம், அமாவாசையும் வருது. சூரிய பகவான் தனுர் ராசிக்கு போகிறார் இந்த வாரத்துக்கு கடைசியில். தனுர் ராசி போகும்பொழுது நம்ம சௌரமானம்ன்றதை வச்சு குறிக்கிறதுனால மாதம் பிறக்கிறது 17ஆம் தேதி அன்றைக்கி 16ஆம் தேதி ராத்திரியே வந்து சூரிய பகவான் ஒரு 10:30 மணிக்கு மூவ் ஆகிடுறார் அஸ்ட்ராலாஜிக்கலாக. ஆனால் 16ஆம் தேதி சூரியன் உதிக்கும் பொழுது தான் நம்மளுக்கு கணக்கு வரும். அந்த காலகட்டத்தில் மார்கழி மாதம் பிறக்கிறது. 30 நாளும் பெரிய விசேஷம். மார்கழி மாதம் பெரிய ஏற்றம் கொண்டது. நிறைய சொற்பொழிவாளர்கள் மார்கழி மாதத்தை பற்றி ஒரு ஒரு பாசுரமாக சொல்லக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். பாவை நோன்பு அதெல்லாம் இருக்கிறதும், திருவெம்பாவை திருப்பாவை இதெல்லாம் பாசுரங்கள் பாடுறதும், அதிகாலையில் ஒரு 4 மணி 4:30 மணிக்கு கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த வாரத்தில் பார்த்தேன்னா யார் யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் ஒருவேளை செய்ய வேண்டிய, அதாவது நீங்கள் வெளிநாடு வெளியூர் போக வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்ன்றது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இந்த அகத்திக்கீரை வாங்கி தானம் கொடுத்துட்டு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். அதுக்கப்புறம் உங்களுடைய date, time, place of birth எல்லாத்தையும் கொடுத்தலையானால் உங்களுடைய சார்ட்டு போட்டுட்டு உங்களுடைய டைமில் சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். அதாவது நேரம் கரெக்டாக இருக்கா எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிவிட்டு சந்தி இருந்தது ஆனால், அதாவது ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி, இல்லைன்னா லக்ன சந்தி, இது ஏதாவது ஒன்றுத்தில் இருக்கா என்னன்றதை பார்த்துட்டு உங்களுடைய கோச்சார பிரகாரமும் இன்றைய தசாபுக்தி பிரகாரமும் என்ன பலன் இருக்குது, எப்படி வந்து எளிய பரிகாரத்தின் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கலாம் அப்படின்றத சொல்கிறேன்.
இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை 11/12/2023 முதல் 17/12/2023 வரை உண்டான நாட்களுக்கு பலன்களை பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் சரி, அவர் வந்து உங்களுடைய ராசிநாதனை பார்க்கறதுனால அதீத சுபத்துவம் அடையிறது. உங்களுடைய வேலையில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும், புதிதாக ஒரு மாற்றங்கள் கிடைக்கும், புதிதாக வந்து ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பணவரவுகள் வேலையின் மூலியமாக அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்பு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மூத்த சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 8, 12 ரெண்டுமே சுபத்துவம் பெறுறது பெரிய விசேஷம். ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சம சப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது 13ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி கார்த்தால வந்து ஒரு 11, 11:30 மணி வரலும் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். செவ்வாயோடு சேர்ந்து இருக்கார். செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறது என்ன விசேஷம் அப்படின்னா, செவ்வாய் பகவான் அந்த சப்தமத்துக்கு ஆட்சி பெற்றவர். 7ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி அங்கே நீச்சம் பெற்றாலும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். ஏன்னா செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து சந்திர மங்கள யோகம் அமையிறது. புதுசாக வீடு வாங்குறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, சின்னத்திரை பெரிய துறையில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த டைல்ஸு அதெல்லாம் விற்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் திடீரென்று வந்து உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் அதிகமாக குமியக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு ஷார்ட் டைமில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து இந்த பால் முகவர்கள், பால் பொருட்கள் வச்சு செய்யக்கூடிய பன்னீர், நெய் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் வந்து செவ்வாய் பகவானோட சேர்ந்து சந்திர பகவான் இருக்கிறதுனாலையும், சந்திர பகவான் இங்கே நீச்சப்பட்டாலும் நீச்ச பங்கமாறார். ஏன்னா செவ்வாய் ஆட்சி, சந்திர பகவான் நீச்சம். அதனால் நீச்ச பங்கம் அடைகிறதுனால ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். எதன் மூலியமாக அப்படின்னா உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக, உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக, உங்களுடைய பார்ட்னர்ஸ் மூலியமாக பெரிய ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. 13ஆம் தேதியிலிருந்து பார்த்தேன்னா 15ஆம் தேதி வரலாம். அதாவது 15ஆம் தேதி ஒரு சாயந்தரம் ஒரு 6:30 மணி வரலும் வர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். சந்திராஷ்டம காலமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை போக வேண்டி இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு எளிய பரிகாரம் பண்ணுங்க. இருந்தாலும் அதாவது 13ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி முயற்சி ஸ்தானாதிபதி 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் போய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக உங்களுக்கு அது உதவி பண்ணும். எப்பொழுதோ போட்ட முயற்சி எல்லாம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு மறைமுகமாக வந்து அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அதாவது இளைய சகோதரர் மூலியமாக திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 15ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி ராத்திரி ஒரு 9 மணி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் சனி சந்திர யோகம் இருக்குது. புணர்ப்பு யோகம்னு சொல்லுவோம். ஏன்னா வேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரனோட சனி பகவான் மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்ன்றதுனால புணர்ப்பு யோகம் அமையிறது. இந்த புணர்ப்பு யோகம் அமையிறதுனால என்ன அப்படின்னா கண்டிப்பாக சிறு சிறு தடங்கல்கள் வரும். அந்த தந்தையின் உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு பார்த்தெல்லாம் மேல் படிப்புக்கு பார்த்துட்டு இருந்தேன்னா கொஞ்சம் வந்து அந்த மேல் படிப்பு போகக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாகும். இருந்தாலும் இந்த வாரத்தில் வந்து பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான வாரமாக இருக்குது. நீங்கள் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரங்கநாதரை போய் விழுந்து சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் மாற்றமும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.